வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு படுத்த படுக்க தான், அதாவது 20-30 பாயிண்ட் டவுனு. நேற்று ஃப்ளாட்டாக க்ளோஸ் பண்ணாமல் க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அமெரிக்காவில் நேற்று மார்க்கெட் ஒரே அடி. ஏன்னா ட்ரம்ப் பாகவதர் வந்துட்டார் திரும்பி. ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாருன்னா, கீழே விழுந்துட்டு ஆனால் மீசையில் மண் ஓட்டலங்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் இனிமேல் டேரிஃப்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணிட்டேன்னா எஃபெக்ட் இருக்காது இல்லை. அப்போனா அவர் மிரட்டின மிரட்டுக்கு 90 டேஸ்க்கு எவனும் படியில்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு இவ்வளோ டேரிஃப் போடுவேன்னு எல்லாருக்கும் லெட்டர் எழுதி அதை ட்ரூத் மீடியாவில் போட்டிருக்கிறாரு. அதாவது ஜப்பானுக்கு இவ்வளோ டேக்ஸு, சவுத் கொரியாவுக்கு இவ்வளோ டேக்ஸுன்னு. பேசிக்லி என்ன பண்ணியிருக்காருன்னா, இயூக்கெல்லாம் இன்னும் ஒரு 25 நாள் டைம் கொடுத்துருக்காரு. அதனால் அடுத்த கெடு நம்மளுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் அது தெரியாது. அதுக்கு நடுவில் பிரிக்ஸையும் பிடிச்சி மிரட்டி இருக்கிறாரு. பிரிக்ஸோட பேசுகிறவங்களுக்கெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா டேரிஃப் போடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ட்ரம்ப் வந்து ரைட் சைட் ஆஃப் the பெட்டில் இருந்தார். ஆனால் நான் டேரிஃப் போஸ்ட்போன் பண்ண போகிறேன்னு சொல்ல முடியல. அதனால் அவர் வந்து என்ன சொல்லிட்டார், 1ஆம் தேதி தான் அப்படின்ட்டார். ஸோ அடுத்த 23 நாள் சும்மா இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. 23 நாளைக்கு ஒன்றும் ஆகாது. அடுத்த 23 நாள் வந்து இந்த ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்தியாவும் யூஎஸும் ஒரு மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இதில் வந்து அக்ரிகல்ச்சரில் இம்போர்ட் பண்ண விட மாட்டோம்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த அக்ரிகல்ச்சர் இம்போர்ட்ஸ் தான், எக்ஸ்போர்ட்ஸ் தான் அவருக்கு மெயினாக வேணும். இதை ஒத்துப்பாரா மாட்டாரான்னு தெரியாது, அவர் டேபிளில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். இதுக்கு மேலே என்னால் கன்செஷன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லிட்டாங்க. இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கு மேலே பொலிட்டிக்கல் கால் அப்படின்ட்டார். அது எப்படி போகுங்கிறது வந்தால் தான் தெரியும். இப்போதைக்கு ட்ரேட் டீலு வந்து US, Japan and South Korea and யூவோட ஒன்றும் வரல. அதனால் நேற்று மார்க்கெட்டு 1% அங்கே ஆல்மோஸ்ட் கீழே விழுந்தது. அதில் பெரிய அடி வந்து டெஸ்லா அது. ஏன்னா எலான் மஸ்க் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அமெரிக்கன் பார்ட்டி. அதனால் அவருக்கும் ட்ரம்ப்புக்கும் ப்ராப்ளம் இருக்கும். அதோட பிக் பியூட்டிஃபுல் பில்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கினா $7,500 டிஸ்கவுண்ட் இருந்தது. அந்த டிஸ்கவுண்ட்டும் இல்லைன்ட்டாரு. ஆமாம், $7,500 விலை ஏறப்போகுது. 7% ஸ்டாக் விழுந்திருக்கு நேற்று, முன்னாடியே விழுந்திருக்கு. எவன்லாம் டெஸ்லா ஷார்ட் அடித்தானோ அவனுக்கெல்லாம் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் லாபம். அதனால் இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, கீ காங்கிரசியல் எலெக்ஷன் இடத்த பார்ப்பார்.
அங்கே நான் ரிப்பப்ளிக்கனை தோக்கடிப்பேன்னு சொல்கிறாரு. ஸோ ஆக மொத்தம் டெஸ்லா இப்போதைக்கு டவுன்வர்ட் ஸ்லைடு கண்டினியூ ஆகும். ஏன்னா ஓப்பனாக கவர்மெண்ட்டை மிரட்டுறாரு. ஸோ இதுதான் இன்டர்நேஷ்னல் நியூஸு. இப்படி தான் போயிட்டுருக்கு. தங்கம் வந்து இந்தியாவில் ஒரு 50 ரூபாய் ஏறிச்சு, 9060. நேற்று ரூபா அதிபாதாளத்துக்கு போச்சு, 86 ரூபா 2 பைசாவுக்கு போச்சு. உடனே மல்ஹோத்ராவுக்கு ஃபோன் போச்சு. மல்ஹோத்ரா இப்போ டாலர் விற்க ஆரம்பித்து இப்போ 85.60 இருக்குது. ப்ளூம்பர்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்பிஐ நிறுத்தினாங்கன்னா உடனே 86.50 87க்கு போயிடுங்கிறாங்க. ஆர்பிஐ A1 A2 முறைச்சிக்கிட்டு இதை விற்பாராங்கிறது அடுத்த கேள்வி பெருசாக இருக்குது. இன்றைக்கி வந்து 2-3 பிஸ்னஸ் அப்டேட் வந்தது. மார்க்கெட் அதை சரியாக எடுத்துக்கல. பிஸ்னஸ் அப்டேட் ஏதோ நல்லா தான் வந்தது, ஆனால் அதை மார்க்கெட் சரியாக எடுத்துக்கல. ஓவராலாக 17லேருந்து 19% சேலு இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு டைட்டன் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இது சூப்பராக சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு கேரட் லைனில். ஜோயா மியா அங்கெல்லாம் ஆளை நாங்கள் அதில் 26% எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி டைட்டனே இன்றைக்கி 6% அடிச்சிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன், டாடா கம்பெனியாக இருந்தாலும் வைர ஊசி வைர ஊசி தான். இது மாதிரி வைர ஊசி கண்ணை குத்துங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி டைட்டனில் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா குத்திருப்போம். நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறது, எவ்வளோ பெரிய ஓனராக இருந்தாலும் சரி, கம்பெனியாக இருந்தாலும் அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸை மார்க்கெட் என்னைக்கு வைக்கிதோ அந்த ஸ்டாக்கு கீழே இறங்கும். இப்போ நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸு அந்த ஸ்டாக்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுல இன்றைக்கி டைட்டனாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கல்யாண் ஜுவல்லர்ஸு வந்து வேல்யூ ஏறி இருந்தாலும் கிராமேஜ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாக்கையும் டமால்னு அடிச்சிட்டாங்க 3%. ஓவராலாக பார்த்தீங்கன்னா டைட்டன் வந்து 92 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. 350% விழுந்தால் கூட 1700 ரூபாய்க்கு விழுந்தால் கூட வைர ஊசி வைர ஊசி தான். அதனால் பக்கத்தில் போகாதீங்கிறது என்னோடய அட்வைஸு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லாட்டா வைர ஊசி. ஸோ இது ரெண்டும் வைர ஊசி நியூஸு. அடுத்தது எஃப்எம்சிஜி பற்றி. எஃப்எம்சிஜியில் காட்ரேஜும் ஜோதியும் ஏறி இருக்குது. நான் ஜோதி சொல்லியிருக்கிறேன், நான் 3.6% சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு. ஆனால் அது இன்னும் 35 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தான், இன்னும் 65-70 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்லாம் போகல. காட்ரேஜ் 50 டைம் மேலே இருக்குது ஏர்னிங்ஸு, இருந்தாலும் 5% ஏறி இருக்குது. ஏன்னா நாங்கள் ஹை டபுள் டிஜிட்டில் வால்யூம் க்ரோ பண்ணியிருக்கோங்கிறாங்க. அதாவது சரக்கு நாங்கள் ஜாஸ்தியாக விற்றுருக்கோம், ஆனால் வேல்யூ கம்மிங்கிறாங்க. எதனாலன்னா நாங்கள் நிறைய ஃப்ரீ பீஸ் கொடுத்தோம். அதாவது நீங்கள் 1 லிட்டர் வாங்கினீங்கன்னா ஒரு 200 ml free அது மாதிரி கொடுத்தோம், அதனால எங்களுக்கு நஷ்டம்னு காட்ரேஜ் சொல்கிறாங்க. பட் ஓவராலாக வால்யூமும் வேல்யூவும் ஏறி இருந்ததுனால காட்ரேஜ் ஸ்டாக் இன்றைக்கி 5% ஏறி இருக்குது. இதெல்லாம் திரும்பி வைர ஊசியை ஏற்றுறாங்க. கூடிய சீக்கிரம் வைர ஊசியை இறக்கிடுவாங்க. ஸோ இது எஃப்எம்சிஜி பற்றி டெவலப்மெண்ட்டு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டியை ஏற்றி வச்சு தான் மார்க்கெட்டை காப்பாற்றிட்டு இருக்காங்க. பேங்க் நிஃப்டி 130 பாயிண்ட் அப்பு. இதனால் இண்டஸ்இன் பேங்க் 861 தான் இருக்குது. பெரிய அப்வர்ட் மூவ்மெண்ட் இல்லை. இன்றைக்கி ஃபார்மா ஸ்டாக்கை பற்றி நிறைய நியூஸு. ஃபார்மா வந்து டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது நாளைக்கு ஏதாவது டேரிஃப் வந்தால் ஃபார்மா தான் பெருசாக அடிபடுவோம் அப்படின்னு ஒருத்தன் கிளப்பி விட்டு இன்றைக்கி ஃபார்மா ஸ்டாக்கெல்லாம் அடி. டாக்டர் ரெட்டி 2%, சிப்லா 2% விழுந்திருக்கு. மற்றதெல்லாம் விழுந்தாலும் இன்றைக்கி 2% மேலே ஏறி ஆல்மோஸ்ட் 1000 பாயிண்ட்டை ஸ்டெடியாக இருக்கிறது வந்து நம்ம நாட்கோ ஃபார்மா. அதனால் நீங்கள் இன்றைக்கி டாக்டர் ரெட்டியோ இல்லை ஜைடஸ் லைஃப் சயின்சஸோ டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி ஏறி இருந்தாலும் 2-3 நாளாக பேங்க் நிஃப்டி கீழே விழுந்துகிட்டே இருக்குது. இது ஏங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா Q4 quarter பேங்கிங்க்கு அங்கேயே NBFC lending, corporate lending, loan write off இதுக்கெல்லாம் காரணத்தினால ப்ராஃபிட் குறைஞ்சிது. முன்னோத்ரா சார் வந்து ரேட்டை கட் பண்ணிட்டாரு. ஒரேடியாக 2% 0.5% கட் பண்ணதுனால நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அடிபட்டுடுச்சு. அண்ட் லோன்ஸும் பெருசாக ஏறலை. அதனால் பேங்க்கோட ப்ராஃபிட்ஸ் அடிபடும். எஸ்பெஷலி பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட ப்ராஃபிட்ஸ் பயங்கரமாக அடிபடும். இதில் கவுண்டராக என்ன லக்கி இவங்களுக்கு கிடைக்கும்னா, இவங்க ட்ரெஷரி ஸ்டாக்ஸு ஃபோர்ஸபிளாக வாங்கி வச்சுருக்கணும். அந்த ட்ரெஷரி ஸ்டாக்ஸில் ப்ராஃபிட்டபிலிட்டி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நியூஸு. இன்றைக்கி நிக்கே ஜப்பானில் ஏறி இருக்குது. ஏன் ஏறி இருக்குன்னா, எண்ணு வந்து 2 வீக் லோ போயிடுச்சு. ஏன்னா அந்த டேரிஃப்னால டாலர் ஸ்ட்ரென்த்தன் ஆகும்னு ஏறி இருக்குது. அதனால் நிக்கி மட்டும் ஏறி இருந்தது. அதே மாதிரி நம்ம ரூபாவை இறங்க விட்டால் மேபி மார்க்கெட் இன்னும் ஏறுமா இருக்கும். அதில் நம்ம யார் மல்ஹோத்ராட்ட சொல்கிறது? அதனால் இதுதான் இன்றைக்கி பெரிய டெவலப்மெண்ட்டு. மெயினாக வந்து டைட்டனும் கல்யாணும் விழுந்திருக்குன்னு ஓடி போய் கன்சிடர் பண்ணாதீங்க. ஆல்ரெடி இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க. இதுதான் மெயின் டெவலப்பிங் நியூஸ். ஐடியை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. ஐடியில் வந்து என்னென்னா, FII holding வந்து 13 இயர் லோ கிட்ட வந்துருச்சு. அண்டு நிறைய பேர் ஓடி போகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிஸ்னஸ் க்ரோத்து காட்ட முடியலன்னு டிவிடெண்ட் மேலே டிவிடெண்ட்டாக கொடுத்து டிவிடெண்ட் ஈல்டை ஒரு 0.5% ஏற்றிருக்காங்க. அந்த டிவிடெண்ட் ஈல்டுக்காக ஸ்டாக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இருக்காது. ஃபண்டமெண்ட்லி பிஸ்னஸ் ஏறலைன்னா ஐடி எல்லாம் ப்ராப்ளமில் போய் முடியும். ஸோ ஐடியோட ரிசல்ட்ஸ் ஜூலை 10 வருது. பட் இண்டிகேஷன் சரியில்லை. ஸோ அதோட ஸ்டாக் ப்ரைஸும் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு செய்தி. சஞ்சீவ் புரி என்ன சொல்லியிருக்கார், ஸ்ரீலங்கா போயிருக்காரு. அங்கே ஆல்ரெடி அவங்க ஆக்டிவாக இருக்காங்க. இந்தியன் FMCG கம்பெனிலாம் ஓவர் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீலங்கா நல்ல மார்க்கெட்டு, இந்தியன் கம்பெனிஸ் நல்லா டெவலப் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ITC வந்து ஸ்ரீலங்காவில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறதுன்னு நம்ம புரிஞ்சுப்போம். மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவோட சேல்ஸு 20% ஏறி இருக்குது. அதே சமயத்தில் JLR sales இறங்கியிருக்கு. இந்த JLR sales வந்து மிடில் ஈஸ்ட் தவிர மற்ற ஊர் எல்லாமே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அவங்களோட புது மாடலை வந்து லான்ச் டேட்டா அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால புது லான்ச் வந்தப்புறம்தான் மார்க்கெட்டில் அவங்க ரிக்கவர் ஆவாங்க. ஐஷர் மோட்டார்ஸு ஒரு வாட்டி ஸ்பெஷல் டிவிடெண்ட் 70 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்க ஷேர் ஹோல்டர்ஸை ரிவார்ட் பண்ணுறாங்க. பட் நான் இதை கன்சிடர் பண்ணலை, உங்களையும் கன்சிடர் பண்ண சொல்ல. ஏன்னா stock already very costly in my opinion by the ஊசி. இன்றைக்கி வந்து A1 ஒரு ஸ்பெஷல் வேலையை பண்ணியிருக்கிறாரு. பெரியப்பாவோட ஃப்ரெண்டு ட்ரம்ப்பை குசிப்படுத்துறதுக்கு மேக் அமெரிக்கா கிரேட் அகேன் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருக்கிறார். அமெரிக்காலேருந்து நேச்சுரல் கேஸ், அதை தவிர ஈத்தேனையும் இம்போர்ட் பண்ணுறாரு. ஈத்தேன்லேருந்து இத்திலீன் பண்ண முடியும். இத்தனை நாள் அமெரிக்காவில் வாங்காதவர் இப்போ அமெரிக்காவில் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறார். ஸோ அமெரிக்காலேருந்து ஈத்தேன் வாங்க ஆரம்பிச்சிட்டார். மற்ற நேச்சுரல் கேஸையும் லிக்விஃபைட் ஃபார்மில் வாங்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ மேக் அமெரிக்கா கிரேட் அகேனுக்கு அவர் ஒரு நல்ல ஸ்போக்ஸ்மேனாக இருந்து அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணி இந்தியா தலையில் கட்டுவார். இது இன்றைக்கி இவ்வளோ தான் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.